வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பக்கத்தில் திருநெல்வேலி தென்காசி 4 வழிச்சாலையில் ஒரு 1 ஏக்கர் 10 சென்ட் லேண்டு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. 110 அடி ரோட் ஃப்ரண்டேஜோட இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது நம்ம திருநெல்வேலி தென்காசி 4 வழிச்சாலை. இப்போ ரீசெண்டாக போட்ட ரோடு. இந்த ரோட்டில் இப்போது நிறைய பெட்ரோல் பங்க் இந்த மாதிரி கமர்ஷியல் தேவைக்கு நிறைய இடங்கள் தேவைப்படுது. இதில் ஆலங்குளத்துக்கு அடுத்த கிழக்கு பக்கமாக கரும்புலியூத்து கிராமத்தில் ரோட்டு மேலேயே 1 ஏக்கர் 10 சென்ட் ஒரு சூப்பரான லேண்டு சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. ஊர் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. நம்ம இடத்து பக்கத்தில் ஒரு பஸ் ஸ்டாப்பும் அப்படி இருக்குது. ஒரு சூப்பர் இடத்துல ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி. இந்த ஹைலைட் பண்ணியிருக்க தான் சேல்ஸ்க்கு வந்திருக்க ப்ராப்பர்ட்டிங்க. 1 ஏக்கர் 10 சென்ட் இருக்குது. தென்பக்கம் பார்த்து அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்துக்கு தென்பக்கமாக திருநெல்வேலி தென்காசி 4 வழி சாலை அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்துக்கு பின்னாடி ஊர் இருக்குது. ஆப்போசிட்டில் ஒரு ஸ்பின்னிங் மில் இருக்குது. இதிலே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. நம்ம இடத்து பக்கத்துலேயே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. மாராந்தை ஊருக்கு மேல் பக்கமாக அமைஞ்சிருக்குது. திருநெல்வேலியிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டரும் ஆலங்குளத்துலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்துலையும் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. திருநெல்வேலி தென்காசி 4 வழி சாலையில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். ரோட்டு மேலே இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி மட்டும் இல்லாமல் ஆலங்குளத்தில் நம்மகிட்ட நிறைய ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு இருக்குது. ஆலங்குளம் திருநெல்வேலி ரோட்டில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள்.
3 அக்ரிமெண்ட் கொடுத்துருக்கான். இப்போ 1.30ங்கிறானுங்க.
இதுதான் அந்த பஸ் ஸ்டாப்பு.
நம்ம நேரில் இருக்க வச்சு இப்போ 1.14.
ரோட்டுக்கு தென்பக்கமும் ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது, வடக்கு பக்கமும் ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. திருநெல்வேலி தென்காசி 4 வழி சாலை. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பர் ஃப்ளாட்டு, மொத்த இடமா இருக்குது. இந்த ஃபென்சிங் போட்டிருக்கா நம்ம லேண்டுங்க. அந்த கல்லிருந்து அந்த கல் வரைக்கும் இருக்குது. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள்.
நல்ல பென்சிங் ஃபுல்லாக.
டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். Thank you for வாட்சிங்.